ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யானைமலை, சரிங்களா? யானைமலைக்கு பின்னாடி ஒரு சின்ன குடவரை கோயில் இருக்குது. குடவரை கோயில்னா ரொம்ப குடவரை கோயில் கிடையாது. இந்த மலையை வந்து மொத்தமாக கும்பிட்ற ஒரு சாமி இங்கே இருக்குது, சரிங்களா? அது என்ன, அந்த சாமி பேர் என்ன, எங்கே இருக்குன்றதை நான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒத்தக்கடையிலேருந்து வர்றோம் அப்படின்னா பாலாஜி ஹாஸ்பிட்டல் அந்த வழியாக வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இங்கே மலையான் அப்படின்ற ஒரு கோயில் இங்கே ஒன்று இருக்குது. அங்கே தான் நிற்கிறேன் நான். பெரிய நந்தி படம் போட்டு இந்த இடத்துல இருக்கா அந்த கோயில் தான் மலையான் கோவில், சரிங்களா? ஒரு சின்ன கோவில் தான், ஆனால் சுற்றி நம்ம தெப்பம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயில், பின்னாடி பெரிய மலை, ரெண்டுமே எல்லாமே சூப்பராக இருக்கும். நானும் பாப்பாவும் என் ஒய்ஃப் வந்துருந்தோம். எல்லாமே சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் சாமி. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஃபேமிலியோடு வரலாம். ஆனால் ரொம்ப ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த கோயில் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். கோயில் ஃப்ரீயாக தான் இருக்கும். நம்ம வந்து ரிலாக்ஸாக சாமி கும்பிட்டு நம்ம கிளம்பி போயிடலாம். ஓகேவா? ஒரு நல்ல நிம்மதியான வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இந்த மலைக்கு ஏறதுக்கு முன்னாடி இந்த மலையான் சாமி வந்து கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்.
ம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா யானைமலை, அதாவது யானைமலை தொடர்ச்சியோட பின்னாடி வால் சைடு கடைசி இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயில் இருக்குங்க, சின்னதாக ஒரு குடவரை கோவில் இருக்குது. இங்கே ஒரு பாறையில் பார்த்தீங்கன்னா நந்தி வந்து ரொம்ப பெருசாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே, ரொம்ப அழகாக இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா அந்த கோயில் வந்து இந்த கோயில் தான். இந்த கோயிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலையான் கோவில்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மலையோட எப்படி சொல்கிறது, இந்த மலையை காக்கிற தெய்வம் அப்படின்ற மாதிரி ஒரு கோவில். இந்த பேர் பார்த்தீங்கன்னா மலையான், சரிங்களா? இந்த யானைமலைக்கு காவல்காரன் மாதிரி இந்த கோயில் வந்து இருக்குது. இங்கே ஒரு சின்ன தெப்பமும் இருக்குது. இங்கே வந்து நிறைய பேர் வேண்டிக்கிட்டு சாமி கூட வரவங்க சமைச்சு சாப்பிட்டு போகிறவங்க இருப்பாங்க. அதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு கூடாரம் போட்டிருக்காங்க. செட்டு போட்டு இந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்றதுக்கான ஏற்பாடு எல்லாமே இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் ஃபுல்லாக கட்டி நீட்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. சரி வாங்க அந்த கோயிலுக்குள்ளே போய் இப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே யார் பார்த்தா நானும் என் ஒய்ஃபும் என் மகளும் வந்தோம். இங்கே வந்து கூட்டமே இருக்காதுங்க, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும் இந்த இடத்துல. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கிணறு ஒன்று இருக்குங்க. இந்த கோயிலுக்கு இது கிணறு வந்து தோண்டியிருப்பானுக்குன்னு. இது வந்து சின்ன உரக்கிணறு மாதிரி இருக்குது, சின்ன கிணறு தான். இதுக்கு கேட்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. தண்ணி வேணுன்றப்ப இங்கே சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது சரி, இங்கே வந்து தண்ணி எடுத்து இங்கே அபிஷேகம் பண்ணிக்கிடுவாங்க. இது வந்து மலை தோன்றிய காலத்துலேருந்து இந்த மலையான் கோவில் இங்கே இருக்குது. இந்த மலை இந்த மொத்த மலையும் கும்பிடணும் அப்படின்னா நீங்கள் இந்த சாமியை கும்பிட்டாலே போதும். இந்த கோயில் வந்து யானை மலையான், அந்த மலையை கும்பிட்றது இந்த சாமியை தான் கும்பிடணும், சரிங்களா? இங்கே உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இடங்கள் நிறையா இருக்குது. ஆனால் கொஞ்சம் சதஞ்சு போயிருக்கு, பார்த்தாலே தெரியும். இங்கேயுமே அடிக்கடி வந்து சாமி கும்பிட்டுட்டு பூசாரியெல்லாம் பூஜை செய்வாங்க போல். நம்ம இந்த சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி பிள்ளையார் கோயில் இருக்குது, அதையும் கும்பிட்டு வந்துடலாம். விநாயகரை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம மலையானை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பிடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே ஒரு யானை சிலை இருக்குது. அங்கேயே 2-3 யானை சிலை இருக்குது. அங்கே உள்ளே போய் பார்த்தா தெரியும். அது யானை மலை அப்படின்றனால தான் இங்கே யானை வந்து வச்சு கும்பிட்றோம். இந்த மரமும் வித்தியாசமான ஒரு மரமாக இருக்குங்க. இது என்ன மரம் தெரியல. பூக்களும் அழகாக இருக்குது. எப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. வித்தியாசமான பூவாக இருக்குது. இந்த மரம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீரங்கி குண்டு மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாகலிங்க பூன்றது இந்த மரத்தில் தான் வளருது. நான் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நாகலிங்க பூ. அப்படியே இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சாமி உட்காந்துருக்காரு. இந்த நாகலிங்க பூன்றனால இங்கே வந்து ஒரு நாகம், அதாவது நாகமா சாமி வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஒரு சிமெண்ட் செஞ்சு இந்த இடத்துல மரத்துக்கு கீழே வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக ஒரு தேங்காய் மாதிரி ஒரு பழம் இருக்குங்க. இந்த பழமாக காயான்னு தெரில. இதை தான் பீரங்கி குண்டுன்னு சொல்கிறாங்க. பீரங்கி குண்டு மரம்னு சொல்கிறாங்க தமிழில். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் வரும் இந்த மரம். ஓகே, நம்ம பிள்ளையார் சாமியை கும்பிட்டாச்சு. அப்படியே நம்ம மலையான் சாமியை கும்பிட்டு வந்துடுவோம். ஒரு மணி அடி.
வாங்க.
ம் ஆ எங்கே? அங்கேயா? ஆ அடி. எங்கே போகிறா? ஆ வரிசையாக மணி இருக்கா? அடி. போதும் போதும் வா. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா முன்னாடி சிவலிங்கம் வந்து ஒரு ஆர்ச்சில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே வந்து ஏன் சிவன் இங்கே வந்து முன்னாடி போட்டுருந்துச்சு அப்படின்னா, சமணர்கள் வந்து மலையை வந்து வாழ்ந்திருப்பாங்க. ஏன்னா முக்கால்வாசி சமணர்கள் வந்து மலையில் வாழ்ந்திருக்கான வரலாறு நிறைய இருக்குது. அதனால் வந்து சமணர்கள் இங்கே வாழ்ந்திருப்பாங்க. அதனால் சிவன் தான் கும்பிட்டுருப்பாங்கன்ற ஒரு இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மலையன் அந்த மலையை கும்பிட்றதுக்கான ஒரு வழிபாட்டுத்தலம் தான் அந்த கோயில். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த பக்கம் 2 யானை, அந்த பக்கம் 2 யானை சிலைகள் அழகாக இருக்குது. அது போக அந்த மலை மஞ்சள் அந்த சந்தனம் மாதிரி பூசி வச்சுருக்காங்க அந்த மலை. இதுதான் அதோட அந்த மலையோட ஒரு பார்ட்டு. இங்கே வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு மலை ஏறலாங்க. சரிங்களா?
இந்த இடமும் சூப்பராக இருக்குது. பக்கத்தில் பச்சை பசேன்னு புல்கள், அதோட தண்ணி எல்லாமே இருக்குது. செட்டு போட்டு ரிலாக்ஸாக உட்கார மாதிரி சூப்பராக இடமா இருக்குங்க. இந்த கோயில் மேக்ஸிமம் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன், அந்த அளவுக்கு வரல. சரி நம்ம போடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் போட்டேன். இது போக நம்ம யானைமலை ஃபுல்லாக ஏறின வீடியோவும் தனியாக இருக்குது. அதையும் நீங்கள் யானைமலை Madurai மணி போட்டாலே வந்துடும். நானே முத முறையாக இப்போ தான் நம்ம அந்த நாகலிங்க பூ மரத்தை வந்து இப்போ தான் பார்த்துருக்கேன். அது இங்கே இருக்குது. யாராச்சும் பார்க்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்துக்கலாங்க. நாகலிங்க பூ எந்த மாதிரி இருக்கும், அதில் இருக்க பழங்கள் எப்படி இருக்கும்ன்றதை நம்ம இந்த மரத்தை வந்து பார்த்துக்கலாம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யானைமலை அடிவாரத்தில் தான் இருக்குது. அதாவது ஒத்தக்கடை அந்த பாலாஜி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த பக்கம் உள்ளே வந்தோம் அப்படின்னா நேராக ஒரே ரோடு தான். அங்கே வந்து கேட்டால் சொல்லிடுவாங்க எந்த பக்கம் போகணும், மலையான் கோயிலுக்கு எந்த பக்கம் போகணும்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. இங்கே வந்தீங்கன்னா உள்ள வந்து இந்த கோயிலை பார்க்கலாம். ஒரு சிறப்பான ஒரு சின்ன கோயில் தான், ரொம்பவே அழகாக இருக்கும். குடும்பத்தோடு வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கும் சூப்பரான இடம். இங்கே வரதுக்கு இன்னொரு அடையாளம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒத்தக்கடை அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு பின்னாடி இந்த பக்கம் சைடில் தான் நம்ம இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தெப்பம் பார்த்தீங்கன்னா பராமரிக்கப்படாமல் கொஞ்சம் மோசமான நிலைமையில் தான் இருக்குது. ரொம்பவே மோசமாக தான் இருக்குது. தண்ணியும் இல்லை. அது போக சுற்றி இருக்க கற்கள்லாம் உடஞ்சி ரொம்ப சேதமடைஞ்சு ரொம்பவே செதஞ்சிருக்கு. சரிங்களா? சரி பண்ணாங்க அப்படின்னா அந்த இடம் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அக்ரிகல்ச்சர் காலேஜ் எங்கிட்டு இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் பின்னாடி தாங்க இருக்குது. இது பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஃபுல்லாக இடம் தான், அவங்க இடம் தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த தெப்பம் வந்து எவ்வளோ தூரம் சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு. ஆனால் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு ஒரு மூலையில் வந்து நல்லா இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நிறைய பேர் இறங்கி கால் கழுவிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து அந்த கோயிலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு செம்ம வியூ பாயிண்ட்டாக இருக்குங்க. அந்த மலை, சின்ன கோவில், சுற்றி இருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நிம்மதியான இடமா தோணுது. இங்கே வந்ததுக்கு நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு இதமாக ஃபீல் பண்ணுறேன். அதாவது நல்லா ரிலாக்ஸாக இருக்குது மனசு.
இந்த கோவில் கரெக்டாக எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம வால் பகுதிக்கு போக வேணாம். நம்ம கொஞ்சம் ஊர்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தாலே போதும். அந்த மலைக்கு நடுப்பகுதிக்கு கொஞ்சம் தள்ளி இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? ஒரு மலை முன்னாடி போகிறதுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன். அந்த 3 கிலோமீட்டர் இல்லை 2.5 கிலோமீட்டர் இருக்கும் உள்ளே வர்றதுக்கு. நீங்கள் இந்த ஊருக்குள்ளே வந்து பாலாஜி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்தீங்கன்னா நம்ம ஈஸியாக அந்த பக்கம் கோயிலுக்கு வந்துடலாம். இந்த கோயிலுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது இந்த கோயில். இந்த மலைக்கு ஏறுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலை கும்பிட்டுட்டு ஏறணும் அப்படின்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக சிவன் கோயில் தான், சரிங்களா? இவ்வளோ பெரிய நந்தி இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னேன் நந்தி படம் பெருசாக வச்சுருக்காங்கன்னு. நந்தி இருந்தாலே அது சிவன் இருக்க இடம் தான் நந்தி, சரிங்களா? சிவன் எங்கே இருக்காரோ நந்தி வந்து அங்கே கண்டிப்பான முறையில் இருப்பார். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.